வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதுவும் உடையாமல் விரிசல் இல்லாமல் பண்ண போகிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க கொழுக்கட்டை வந்து உடஞ்சிடுது பண்ணும்போது, இல்லைன்னா விரிசல் விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். விரிசல் இல்லாமல் கொழுக்கட்டை பண்ணணும். நிறைய பேர் விரிசல் வருதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மாவு வந்து நான் ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். உங்கள் கொழுக்கட்டைக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. மாவு நல்லா வறுக்கணும், ஆனால் கலர் மாறக்கூடாது, ஒயிட்டாகவே இருக்கணும். நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கணும். மாவு நல்லா வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணியை கொதிச்சிடுச்சு, அதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு அந்த மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. இல்லைன்னா உப்பு அங்கங்கே இருந்துச்சுன்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உப்பு எல்லா இடத்தையும் போய் போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொதிச்சு கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சா சூடாக இருக்கும், தண்ணி வேறு கொதிச்சுன்னு இருக்குது, ஆனால் ரொம்ப சூடாக இருக்கும். கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு முடிஞ்ச அளவுக்கு பிசைஞ்சிருக்கோங்க. கையில் மாவு ஒட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, வெல்லமோ இல்லை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்குள்ளவே கொழுக்கட்டைக்கு வந்து தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம கொழுக்கட்டை வைக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் தண்ணி வச்சுட்டோம். இப்போ கொழுக்கட்டை பூரணம் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா உருண்டை உருண்டை சைஸாக இல்லைன்னா வேறு எந்த சைஸாக உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கணும் உள்ளே பூரணம் வச்சு கொழுக்கட்டை நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொழுக்கட்டையை நிறைய ஒன்றா வேக வைக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வேக வைங்க. அப்போ தான் அது வந்து உடையாமல் இருக்கும். ரொம்ப நிறைய வேக வைக்க வேக வச்சிட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சுக்கலாம். அப்போ தான் அது உடையாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நல்லா வரும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பூரணம் உள்ளே வச்சு எல்லா கொழுக்கட்டையும் நம்ம நான் வந்து இப்போ ரெண்டு பேட்சை தான் நான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமாகவே ஒரு பதினஞ்சு கொழுக்கட்டை தான் இருக்கும். இருந்தாலும் நான் இதை ரெண்டு பேட்சாக நான் வேக வைக்க போகிறேன். பாருங்கள், தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சதெல்லாம் எடுத்து அதை வச்சு வேக வச்சுக்கலாம். தனித்தனியாக வைக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாத தனித்தனியாக வைக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். ஏற்கனவே ஆல்ரெடி மாவு நல்லா சுடு தண்ணியில் பிசைஞ்சது தானே, அதனால் நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒன்று கூட உடையாமல் வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.